தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 4. அதற்கு இயேசு கூறியது, உங்களை யாரும் நெறித்தவர செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அரவணைக்கும் தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். காக்கும் தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். கேடயமாய் இருப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். கவசமாய் இருக்கின்றவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆணி கொண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். உம்முடைய காயங்களால் எம்மை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கின்றோம். இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி அப்பா. ஏசப்பா, உம்முடைய அழைப்பை விட்டு நாங்கள் நெறி தவறி செல்லாதவாறு நீர் எம்மை ஆளுகை செய்வீராக. உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும் தகப்பனே. உம்முடைய அழைப்பை விட்டு நாங்கள் விலகாதவாறு என்றும் உம்முடைய அன்பில் பராமரிப்பில் நாங்கள் வாழ கிருபை செய்வதற்காகவும், உம்முடைய கனிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்வதற்காகவும், அதற்கு தேவையான ஞானத்தின் ஆற்றலை நீர் தந்து எம்மை நிரப்புகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றிகள் அப்பா. ஆமேன்.